ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புண்ணியம் பாவம் இவற்றின் உண்மை. இதோ பாருங்கள், ஓர் அறையாகவும் இரண்டடுக்குகளாகவும் அவற்றில் மேலடுக்கிற்கு அநேக ஜன்னல்கள் உள்ளதாகவும் உள்ள ஒரு வீடு. அதன் கீழ் அடுக்கிற்குள் சென்று கதவை மூடி அதிலிருந்து மேலடுக்கிற்கு ஏறி போய் அதிலுள்ள ஜன்னல்களின் வழியாக பார்த்தால் வெளியில் உள்ள எல்லா நிலைமைகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கலாம். எனில் வெளியில் இருக்கிற யாதொரு ஜீவிகளையும் நீர் கீழே இறங்கி வெளியில் வராமல் இம்சிக்க முடியுமா? இல்லை, இம்சிக்க முடியாது. ஆகவே மேல் சொன்ன வீட்டிற்குள்ளே நீங்கள் இருக்கும்போது வெளியில் இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படியே தன்னில் இருக்கிற ஜீவன் கீழே இறங்கி வெளியில் வந்து வியாபிப்பது கொண்டாகும் பல இம்சைகளையும் செய்வதற்கு இடமாகிறது. அந்த ஜீவனை வெளியில் விடாமல் தன்னிலேயே உபரியாக, அதாவது மேல்பாகத்தில் ஒடுக்கினால் யாதொன்றையும் இம்சை செய்யாமல் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கலாம். அப்பொழுது மட்டுமே ஜீவனை சிநேகித்து வருகிறோம் என்று சொல்லுவதற்கு முடியும். அப்படி ஜீவனை சிநேகிக்காமல் நம்முடைய ஜீவன் நானா விஷயங்களிலும் சென்று பதிகின்றதற்கே, அதாவது மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் மற்றும் வெளியே போய் நசித்து கொண்டிருக்கிறதற்கே ஆகும் பாவம் என்று சொல்லுவது. அதாவது தன்னுடைய புண்ணியமாய் உள்ளில் உள்ள ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு பாவமாக வெளியில் அனுலோம பிரதிலோமமாகி சென்று சென்று தீருகின்றது. அது எப்படி என்றால், மூக்கின் வழியாகவும் மற்றும் வெளியே விடுகிறது அனுலோமமும், அவ்வழியாக தானே உள்ளே இழுப்பது பிரதிலோமமும் ஆகிறது. இவ்வாறு கமிக்கவும், அதாவது வெளியே போகவும், அனுகமிக்கவும், அதாவது உள்ளே வரவும் செய்து கடைசியில் தன்னிலிருந்து ஜீவன் நசித்து செத்து போகின்றது. அது எப்படி என்றால், நம்மிலுள்ள சத்தாயிருக்கின்ற ஜீவன் தன்னை தான் அறியாமல் அது இது என்றுள்ள விசாராதிகளால் பாவமாகி வெளியே போய் நசித்து போகின்றது. இந்த நிலைமையாகும் பாவம். அப்பொழுது இதுவரையும் நீர் உமது ஜீவனை சிநேகித்து வருகிறீரா? இல்லை. உமது ஜீவனை நீர் சிநேகித்து வந்ததானால் நீர் செத்துப்போவீரா? செத்துப்போக மாட்டேன். எனில் நாம் எதற்காக வேண்டி புண்ணியம் செய்ய வேண்டும்? செத்து போகாமல் இருப்பதற்காக. செத்த போது அந்த பிணத்திற்கு யாதேனும் ஞாபகமோ போதமோ மற்ற ஏதாவது உண்டோ? யாதொன்றும் இல்லை. என்ன காரணம்? செத்து போனதால். செத்த போது அதில் என்ன இல்லை? ஜீவசக்தியாகிய வாயு இல்லை.
அப்பொழுது நம்மை ரட்சிப்பது யாராகும்? ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அதற்குத்தான் ஈஸ்வரன் என்று பெயர். ஆத்ம வணக்கம்.